கோவை ராமநாதபுரம் டிரினிட்டி பள்ளியில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் கோவை ராமநாதபுரம் பகுதியில் உள்ள டிரினிட்டி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட கோவை வருமான வரி முதன்மை ஆணையர் திவாகர் பிரசாத் கொடியேற்றி வைத்தார். பள்ளியின் தாளாளர் மார்டின், செயலாளர் குறிச்சன் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்திய இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் முதல்வர் தனலட்சுமி சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் மாணவர்கள் வில்லுப்பாட்டின் மூலமாக விடுதலை போராட்டத்திற்கு முக்கிய பங்கு வகித்த மகாத்மா காந்தி, ராணி லட்சுமிபாய், திருப்பூர் குமரன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் உள்ளிட்ட தேச தலைவர்களின் வேடமணிந்து தத்ரூபமாக நடித்து காட்டினர். இவர்களது இந்த நிகழ்ச்சி பார்ப்பவர்களை வெகுவாக கவர்ந்தது.